அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் பதினோராவது பதிவு, பாடல் எண் பதினொன்று. இப்ப இந்த பாடல்ல ஒரு ஜாதகத்துல அந்த பதினோராம் பாவகம் அது ஜாதகனுடைய எந்த மாதிரியான விஷயங்களை பேசுகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. முதல்ல நாம அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். என்றும் மூத்தவர்கள் சேவித்திடும் பேர்கள், இளங்கொடி மனைவி பொன் வித்தை, மின்னிய லாபம் பயிர்பரி வேளம், விலங்கு நல் அறிவு தண்டிகையும், உண்ணிய மனத்தில் துக்கமும் தீரும், உத்தரீயம் செறி வகையும், பண்ணிய பன்னோராம் இடம் கொண்டு பரிந்தருள் புரிவர் பாவலரே அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாட்டை. என்றும் மூத்தவர் சேவித்திடும் பேர்கள், ஜாதகனுக்கு முன்னால பிறந்த மூத்த சகோதரர்களை பற்றி அறிய இந்த ஜாதகனை போற்றி புகழக்கூடிய பெருமக்கள், போற்றி வாழ்த்தக்கூடிய பெருமக்கள், போற்றி வாழ வைக்கக்கூடிய பெருமக்கள், அவர்களை பற்றி தெரிவதற்கு அந்த பதினோராம் இடம். அடுத்து இளங்குடி மனைவி, மனைவிக்கு அடுத்ததாக அமையக்கூடிய இரண்டாவது தாரம், இளமையும் ஒலிவும் அழகும் மிகுந்திருக்கக்கூடிய அந்த ஜாதகனுக்கு அமையக்கூடிய இரண்டாவது தாரம், அது பற்றிய வாய்ப்பு அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அறிவதற்கு பதினோராம். இது தவிர பொன் வித்தை, பொன்கிற பொது பேரு இந்த ஜாதகனுக்கு அமையக்கூடிய ஆடை ஆபரணங்கள், நகை நட்டுகள், நவரத்தினங்கள், இதையெல்லாம் அந்த பொன் அப்படிங்கிற அந்த பொது பேர்ல அடக்குறாங்க. இது தவிர வித்தை, உயர்கல்வி, பட்டம் பதவிகள், எம்ஏ, எம்பில், பிஹெச்டி இந்த மாதிரி ஆராய்ச்சி படிப்புகள் மூலமாக கிட்டக்கூடிய பட்டங்கள், பதவிகள், சன்மானங்கள் எல்லாம் அந்த பதினோராம் இடத்துல இருக்கு. அடுத்து ரெண்டாவது வழியில மின்னிய லாபம் பயிர்பரி வேழம். வேழம்ங்கிறது யானையை குறிக்கும், பரிங்கிறது குதிரையை குறிக்கும். அப்போ ஒரு ஜாதகனுக்கு அமைந்திருக்கக்கூடிய மாடாடு கன்று குதிரை அப்படிங்கிற போது குதிரை பவர் உள்ள வாகனங்கள், வேழம் அப்படிங்கிறது பல்லக்கு, உயர்ந்த அந்தஸ்தை குறிப்பதற்கு அந்த வார்த்தைகளை போடுறாங்க. அந்த ஜாதகன் தன்னுடைய வாழ்க்கையில சாதனை புரிந்து அதன் மூலமாக அடையக்கூடிய புகழ், செல்வாக்கு, இதையெல்லாம் அந்த வார்த்தையில குறிக்கிறாங்க. லாபம், அவனுடைய தொழிலில் கிடைக்கக்கூடிய லாபம், செய் தொழில்கள், அரசு உத்தியோகம் போன்றவைகள்ல இருந்தா அதுல இருக்கக்கூடிய பதவி உயர்வு எல்லாம் பதினோராம் இடம் கொடுக்கும். பயிர், பயிர் தொழில், விவசாய தொழில், விவசாய தொழில், வியாபாரம், விவசாய நிலங்களை வாங்கி விற்கக்கூடிய ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாம் அந்த ஜாதகனுக்கு பதினோராம் இடம் வலுத்திருந்தால் வாய்ப்புகள் பெருகும் அப்படின்னு அர்த்தம். விலங்கு நல்ல அறிவு, கல்வி ஞானம், கேள்வி ஞானம், அதனால கிடைக்கக்கூடிய சன்மானங்கள், பாராட்டுகள், தண்டிகை, இதெல்லாம் உயர்ந்த அந்தஸ்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. உண்ணிய மனத்தில் துக்கமும் தீரும் அப்படிங்கிறார் அந்த மூணாம் அடியில. அப்ப அந்த ஜாதகனுடைய மனதுல கவலைகளை உற்பத்தி பண்ணக்கூடிய துக்கங்கள், துயரங்கள், அவனுக்கு நேர்ந்த அவமானங்கள், இதையெல்லாம் தீரக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தா அந்த பதினோராம் இடம் பலப்பட்டு அவனுடைய தசை நடந்துச்சுன்னு சொன்னான் அந்த ஜாதகனுக்கு அந்த காலத்துல தீரும் அப்படிங்கிறார். உன்னிய மனத்தில் துக்கமும் தீரும் உத்தரியம் செறி வகையும் அப்படிங்கிற. உத்தரியம்ங்கிறது பழங்காலங்கள்ல நல்ல அந்தஸ்துல கிராமத்துல நிர்வாக பொறுப்புகள்ல அல்லது ஒரு இனத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய பொறுப்புல பெரியதனம்பாங்க, நாட்டாமம்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஆளுகள் அணிவதற்கென்றே அவங்களுடைய புகழை வெளிப்படுத்துவதற்கே அவர்களுடைய தோல்ல போடக்கூடிய அந்த ஆடை, அந்த உத்தரியம் அப்படிம்பாங்க. அப்படின்னா அல்ல அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு, தலைமையான அந்தஸ்து ஒரு இனத்துக்கோ அல்லது ஒரு மதத்துக்கோ அல்லது ஒரு குழுக்களுக்கோ தலைவனாக இருந்து தான் காலாலிட்ட ஆணையை தலைமையில் தாங்கக்கூடிய தொண்டர்களை துணைக்கு வச்சிருக்கக்கூடிய உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறதுன்னு அர்த்தம். உத்தரியம் செறி வகை, செறிதல் அப்படின்னு சொன்னா நிறைந்திருத்தல். அப்ப பல வகையில இந்த ஜாதகனுக்கு புகழ் செல்வாக்கை உயர்த்தி தரக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது அந்த ஜாதகனுடைய பதினோராம் இடத்த அதிபதி தசா நடத்துற காலம் அப்படிங்கிறார். பண்ணிய பதினோராம் இடம் கொண்டு இந்த பலன்களெல்லாம் நாம் அறியலாம் அப்படிங்கிறத தான் அந்த நாலாவது அடியில சொல்றோம். பதினோராம் இடம் அப்படின்னு சொன்னா பதினோராவது இடம் அப்படின்னு லாபாதிபதி, லாபத்தான், பரிந்தருள் புரிவர் பாவலரே, பாவல்லவர்கள், புலவர்கள், பல நூல் கற்று தெளிவான சிந்தனை, தெளிவான அறிவு, தெளிவான புலமை பெற்றிருக்கிறவர்கள் பாவலர்கள், பாவல்லவர்கள் அப்படின்னு அர்த்தம். பரிந்து அருள் புரிவர். இந்த பதினோராம் இடத்த அதிபதியினுடைய திசை நடத்துகிற காலத்துல அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான சுப பலன்கள், யோக பலன்கள், உயர்ந்த நற்பலன்கள் விளையும் அப்படிங்கிறத புலவர்கள் ஆராய்ந்து அறிந்து சொல்லுவார்கள். அதற்கு அவனுடைய ஜாதகத்திலே அந்த மாதிரி உயர் பலன்கள், நற்பலன்கள் கிடைக்கணும்னு சொன்னா அந்த பதினோராம் இடம் வலுப்பெற்று இருக்கணும். பதினோராம் இடத்த அதிபதி கெடாமல் வலிமையோடு, ஆட்சி உச்ச பலத்தோடு, நட்பு பலத்தோடு, சுபர் சேர்க்கை, சுபர் பார்வையோடு வலுப்பெற்றிருந்தாரானால் அவருடைய தசா காலத்திலே மேலே சொன்ன இந்த உயர்ந்த பலன்களெல்லாம் இந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் என்று உறுதிப்படுத்தி இருக்கிறது இந்த ஜாதக அலங்காரம் என்று சொல்லி இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.